விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரே கூட்டணியில இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு நிச்சயம் அது சாத்தியம்தான், வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பதிலோட நேற்று பதிவை முடிச்சிருந்தோம். அது எப்படி அப்படிங்கிறத விரிவா பேசலாம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான பதிவு தான் இது. வாங்க விவரமா பேசலாம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒண்ணு சேர்றதுனால, கூட்டணி வைக்கிறதுனால அண்ணன் திருமாவளவனோ ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணி வைக்கிறதுனால இந்த ரெண்டு பிரிவினர், ரெண்டு சமூக மக்களிடையே மிகப்பெரிய ஒற்றுமை நிலவும். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கிறதுனால இளைஞர்களும் பிரிஞ்சு கிடக்காங்க, வன்மத்தோட இருக்காங்க அப்படின்னு பல கமெண்ட்டுகளை நம்ம பார்க்க முடியுது. பல பேர் பேச நம்ம கேட்க முடியுது. ஆனா இது குறித்து நம்ம நிறைய தடவை பேசிட்டோம், விவாதம் பண்ணிட்டோம். இப்படி நடக்குமா, நடந்தா சமூகத்துல மாற்றம் நிகழுமா, பாதிப்பு நிகழுமா அப்படிங்கிறத பல தடவை நம்ம விவாதம் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரே கூட்டணியில் இருந்திருக்காங்க. அவங்க அந்த கூட்டணியில் இருந்த காலகட்டத்துல என்ன, இந்த தமிழ் சமூகத்துல ஜாதி கலவரமே, ஜாதி சண்டையே தீண்டாமையே நடக்காம போயிருச்சா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம எழுப்பியிருக்கோம். அதே போல ரெண்டு கட்சிகள் சேருவதனால மட்டுமே இங்க ரெண்டு சமூக ஒற்றுமை அப்படிங்கிறது நிகழ்ந்துடவே நிகழ்ந்துராது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம கூடுதலா என்னன்னா, கேட்கிற எல்லாரும், கமெண்ட் பண்ற எல்லாரும், இல்ல இந்த மாதிரியான கருத்தை விமர்சனமா வைக்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன் திருமா ஏன் இந்த மாதிரி சொல்லணும், அவர் கொஞ்சம் இறங்கி வரலாம் இல்ல, அவர் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த இறங்கி வர்றதையும் விட்டு கொடுக்கறதையும் கூட அண்ணன் திருமா தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த அந்த ஜாதி புத்தியோட அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு மனப்பான்மையோட அணுகிறவங்களும் சமத்துவம் பேசுற மாதிரியே இருக்கும். அந்த சமத்துவங்கிற அந்த பேச்சுல கூட அண்ணன் திருமா தான் இறங்கி வரணும், அவர் தான் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஜாதி புத்தி இருக்கும். இதை நம்ம பல்வேறு கோணங்கள்ல நம்ம இதை விவாதிச்சிட்டோம். இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது பயன் தராத ஒற்றுமை தான். வெறும் தேர்தல் கூட்டணி சமூக ஒற்றுமையை நிகழ்த்திடவே நிகழ்த்திடாது. அந்த மாதிரி தேர்தல் கூட்டணி நிகழ்ந்திருக்கு, ஆனா சமூக ஒற்றுமை அப்படிங்கிறது நிகழ்ந்தது இல்லை அப்படிங்கிறத பல தடவை நம்ம பேசிட்டோம். இப்போ சமீபத்துல என்னன்னா, அண்ணன் திருமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில வந்து நிச்சயம் அரசியல் ரீதியா எவ்வளவு பெரிய பின்னடைவை அடைஞ்சாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியில இருக்காது, எங்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு இருந்தாலும் அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைச்சதுனால பாமகவுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாகி போச்சு. ஏன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கிட்டத்தட்ட 15 வருடங்களா பாமக மிகப்பெரிய பின்னடைவை, அரசியல் அனாதையா கட்சியை காணாம போற அளவுக்கு ரொம்ப மிக மோசமான படுதோல்விகளை, பின்னடைவுகளை, கட்சி சுருங்கி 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 காணாம போற நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்போ அதுல இருந்து தங்களை மீட்டெடுக்க மறுபடியும் தங்களை பெரிய சமூக நீதி கட்சி, சமூக நீதி பார்வை கொண்டவங்க, சமத்துவமான சிந்தனை கொண்டவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக அதோட கூட அவங்க ஜெயிக்கிற அணியில இடம் பெறணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ திமுக தான் என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் வலுவான எதிர்கட்சி இல்லாத, வலுவான எதிர்கட்சி அரசியல் இல்லாத சூழல்ல திமுகவுக்கு தான் வர 2026 தேர்தல் வெற்றி வாய்ப்பும் இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்போ ஜெயிக்கிற கட்சியோட நாம ஆட்சி அந்த கூட்டணியில நம்ம இடம் பெறணும், கட்சி இழந்த அந்த அந்த மரியாதையை செல்வாக்கை நம்ம திரும்ப பெறணும், சொந்த சாதி மக்கள்கிட்டயே நம்ம திரும்ப அந்த செல்வாக்கை மீட்டெடுக்கணும் அப்படின்னு நம்ம நேர்த்தே விவரமா பேசியிருந்தோம். அப்படிங்கிற அந்த முயற்சியில திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு ரொம்ப தீவிரமா பாட்டாளி மக்கள் கட்சி முயற்சி பண்ணுது. அதுக்கு மிகப்பெரிய முன்னாடியே சொன்ன மாதிரி சீன பெருஞ்சுவர் மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட் போட்டு தடுத்து நிக்குது. பாமக உள்ள வந்தா விசிக திமுக கூட்டணியில் இருக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் சும்மா பேச்சு வாக்குல சொல்லல, எங்களுக்கு தேர்தல்ல அரசியல் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பின்னடைவு இருந்தாலும் நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொன்னதுனால தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் திருமாவளவனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சமாதானம் பண்ற வேலையை ஒரு பக்கம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விசிகாவை தாண்டி தலித் மக்களை, பட்டியலினத்து மக்களை சமாதானம் பண்ற மாதிரியும் நாங்க தலித் மக்களுக்கு தலித்த முதலமைச்சர் ஆக்குறேன், சமூக சமய நல்லிணக்க மாநாடுன்னு தொடர்ச்சியா அது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளவு முயற்சிகள் பண்ணியும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த கேள்வி கேட்கிற நபர்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒன்னு சேருங்க, ஒன்னு சேருங்க, ஒன்னு சேர்ந்ததுனே ரெண்டு சமூகமும் அப்படியே ஒன்னா ஒட்டி கட்டி பிடிச்சி உருவாடி கொண்டாடி தீர்த்துரும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, அப்போ ஒண்ணு சேரணுமா சேரக்கூடாதா, இல்ல சேர வாய்ப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னா, நேத்து நீ சொல்லியிருந்தியே கண்டிப்பா சேர வாய்ப்பு இருக்குன்னா, அப்ப நீ எந்த அடிப்படையில சொல்ற அப்படின்னா நிச்சயமா சேர வாய்ப்பு இருக்கு. அது எப்படி அப்படின்னா, பாமக இறங்கி வந்தா, நீங்க எல்லாரும் விசிகா கொஞ்சம் இறங்கி வரக்கூடாதா, அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதா, விட்டு கொடுக்க கூடாதான்னு பல பேர் உங்களுக்குள்ள தோணலாம். ஆனா பாமக விட்டு கொடுத்தா, பாமக இறங்கி வந்தா, பாமக அட்ஜஸ்ட் பண்ணா, அட்ஜஸ்ட் எப்படி கொள்கை ரீதியில பண்ணா ஒருவேளை விசிக பாமக கூட்டணி வந்து சாத்தியப்படும். அவ்வளவு உறுதியா அண்ணன் திருமா வந்து பேசியிருக்காரு, நீ மறுபடியும் இப்படி சொல்றே அப்படின்னா நிச்சயம் நாம சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமா நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில அவங்கள பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில ஏத்துப்பாரு. அவரு பெரிய முட்டுக்கட்டையா இருக்க மாட்டார். அப்படி என்ன செயலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சா அண்ணன் திருமா வந்து ஏத்துப்பார் அப்படின்னா, பாமக தீவிர இந்துத்துவ எதிர்ப்பை கையில் எடுக்கும், தீவிரமான பாஜக RSS எதிர்ப்பை கையில் எடுக்கும். RSS தமிழ்நாட்டில இருந்து ஒழிச்சு கட்டுறதா முழு நேர வேலை எங்களுக்கு அப்படின்னு பாமக தங்களோட கொள்கையை ஏற்கனவே பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் தான் தங்களோட கொள்கை வழிகாட்டின்னு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரணும். பெரியாரிய கொள்கைகளையும் அம்பேத்கரிய கொள்கைகளையும் மார்க்சிய கொள்கைகளையும் தோழர் தமிழரசன் கலிய பெருமாள் போன்றவர்களையும் தமிழ் தேசிய அரசியல் மேதகு அவர்களையும் மக்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட பெரும் அளவுல கொண்டு போற அளவுக்கு தொடர்ச்சியா பொதுக்கூட்டங்களை கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை பிரச்சாரம் மாதிரி இளைஞர்கள்கிட்ட கொண்டு போகணும். இதெல்லாம் விட முதன்மையா மிக மிக முதல் கடமையா ஒண்ணு செய்யணும். அது யார் செய்யணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் செய்யணும். அன்புமணி ராமதாஸ் தான் கையில போட்டிருக்கிற அந்த பச்சை குத்தி இருக்கிறார் பாத்தீங்களா, அந்த பச்சையை அழிக்கணும். அவர் ஒருவேளை வெறும் ஸ்டிக்கரை வாங்கி ஓட்டிட்டு அப்போதைக்கு டிராமா பண்ணாரான்னு தெரியல. என்னால இப்போ வரைக்கும் அவர் நிஜமாவே பச்சை குத்தி இருக்காரு அப்படிங்கிறத என்னால நம்ப முடியல. அவர் அவ்வளோ டிராமா பண்ணணும்னாலும் அதுக்கும் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற ஆளா எனக்கு தெரியல. அந்த டிராமாக்காக ஏதோ ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டியிருப்பாரு அப்படிங்கிறதான், டெம்பரவரி டேட்டோ இது மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் நான் இப்போ வரைக்கும் கருதுறேன். ஒருவேளை அது நிஜமான டேட்டுவா இருந்தா, பச்சை குத்தி இருந்தா, முதல் வேலையா தன் கையில் இருக்கிற ஜாதி அடையாளத்தை அவர் அழிக்கணும். கையில் இருக்கிற ஜாதி அடையாளத்தை அழிச்சிட்டு மூளையில இருக்கிற ஜாதிய வன்மத்தையும் தூக்கி எறியணும். இந்த முதல் ரெண்டு வேலைகளை அவர் செஞ்ச பிறகு அவங்க கட்சி ஒரு பெரிய மாநாடு, இப்போ வன்னியர் சங்க மாநாடு நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரியான மாநாடு கூட்டி அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்கணும். வன்னியர் அப்படிங்கிறது நம்ம இழந்த உரிமைகளை பெறறதுக்கான ஒரு அடையாளமா தான் நம்ம அந்த அந்த வன்னியருங்கிற அந்த சாதியை நம்ம தூக்கி பிடிக்கிறோமே ஒழிய புராண கதைகள்ல இருந்து நாம ஜாதியை அணுகக்கூடாது அப்படிங்கிறத பகிரங்கமா அறிவிக்கணும். முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தையும் புராணத்தையும் கடுமையா எதிர்க்கிறோம், புராணத்தை தூக்கி போட்டு கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மேடைக்கு மேடை காடு வெட்டி குரு நாங்க ருத்ரவணி. ஏன் இப்போ நடந்த மாநாட்டுல கூட ராமதாஸ் நாங்க பாத்தியா மேல பாரு மேல பாரு கீழே பாரு கீழே பாரு சைட்ல பாரு சைட்ல பாருன்னு சொல்லிட்டு நாங்க நெருப்புல இருந்து பிறந்து வந்தோம், பிறந்ததை தத்ரூபமா நட்டமா நிப்பாட்டிட்டு இருக்கிறாரு இந்த மேடை அமைச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரவன்னியர்னு சொல்லிட்டு இப்பயும் ஊரை ஏமாத்திட்டு இருந்தார். அப்போ அந்த புராண பாப்பா எழுதி வச்ச அந்த புராண கட்டுக்கதையை உருட்ட ஏமாத்து கதையை நாம யாரும் நம்ப கூடாது, இனி நீங்க யாரும் நம்ப கூடாது, இதெல்லாம் கட்டுக்கதை மட்டுமே. இடஒதுக்கீடுக்காக நம்ம பிற்படுத்தப்பட்ட நிலைமையை சரி செய்யறதுக்காக, மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலைமையை சரி செய்யறதுக்காக, உரிமையை பெறுவதற்காக மட்டுமே ஜாதியை நம்ம தூக்கி பிடிக்கிறோம். புராண கட்டுக்கதையை நம்பி தலையில தூக்கி பார்ப்பனியத்தை சுமக்கிறதுக்காக இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்கணும். அதுக்கடுத்து இந்த சமூகத்துல நடக்கிற ஒவ்வொரு சாதிய வன்முறைக்கும் வன்கொடுமைக்கும் ஆணவ படுகொலைகளுக்கும் எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணணும், எதிராக போராட்டங்களை கையில் எடுக்கணும். இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான சாதிய வன்முறைகளும் வன்கொடுமைகளும் ஆணவ கொலைகளும் நடக்கிறதுக்கு மூல காரணமா இருந்த அந்த தலித் அல்லாத கூட்டமைப்பு, நாடக காதல், அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை இந்த சமூகத்துக்கு கொடுத்த கொடைவள்ளலான ராமதாஸ் வந்து இந்த சமூகத்துல தலித் அல்லாத கூட்டமைப்புக்கும் நாடக காதலுங்கிற அந்த பொய் பிரச்சாரம், அயோக்கியத்தனமான பிரச்சாரத்துக்கும் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி இந்த சமூகத்துல தங்களோட தவறுகளை, நீங்க எத்தனையோ ஜாதிய கலவரங்கள் நடந்திருக்கு, பாமக தூண்டுதல்களால எத்தனையோ அதாவது மறக்க முடியாத துயர நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஆனா தற்காலிகமா இப்போதைக்கு நீங்க இன்னும் கேரி பண்ணிக்கிட்டு வர அதெல்லாம் ஒரு சம்பவங்களா நடந்திருந்தாலும் இந்த கையில பச்சை குத்திக்கிட்டு இருக்கிறது, ருத்ரவன்னியன்னு சொல்றது, நெருப்புல இருந்து வந்துட்டோம்னு சொல்றது, நாடக காதல்னு சொல்றது, நாடக காதல்னு சொல்லி ஒருத்தன் ஒரு தற்குறி பன்னாட படம் எடுத்தா அதுக்கு ப்ரமோஷன் பண்றது, இந்த மாதிரியான வேலை தலித் அல்லாத கூட்டமைப்பு வரலாற்று பிழை, வரலாற்றுல மிக மோசமான நிகழ்வு. இந்த எல்லா விடயங்களுக்கும் மேடை போட்டு பத்திரிகையாளர்களை கூட்டு மேடை போட்டு பகிரங்க மன்னிப்பு அறிவிச்சு இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற சாதிய தூண்டுதல்கள்ல ஈடுபடாது, இது போன்ற சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடாது அப்படின்னு பகிரங்கமா அறிவிக்க தயாரா இருந்தா, அறிவித்தால், பார்ப்பனியத்துக்கு எதிராக இயங்கினால், கடந்த கால தவறுகளுக்கு வருந்தினால், இனிமேல் தவறு நடக்காது என்று உறுதியளித்தால் பாட்டாளி மக்கள் கட்சி விசிக அல்லது விசிக இருக்கிற கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இணைய கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அண்ணன் திருமாவளவன் கண்டிப்பா அதை ஏத்துப்பார். பாட்டாளி மக்கள் கட்சியோட அழைப்புதல் அவர் ஏத்துக்க மாட்டார், நிச்சயமா ஃபார்மாலிட்டிக்கு வாங்கியிருப்பாரு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியோட பகிரங்க மன்னிப்பன் கண்டிப்பா அவர் ஏத்துப்பார். அவர் ஏன் ஏத்துக்கணும் அப்படின்னா, அவர் சமூக நீதிக்காக நீங்க பண்ண எல்லா குற்றங்களும் அநியாயங்களும் சமூக அநீதிகளுக்கும் அயோக்கியத்தனங்களுக்கும் பெருமளவுல பாதிக்கப்பட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். பெரும் பழிகளை சுமந்தது அண்ணன் திருமாவளவன் தான். அப்போ பாமகவை ராமதாஸ் அவர்களோட மன்னிப்பை ஏற்கிற இடத்துல அண்ணன் திருமாவளவன் தான் இருக்கார். யார் அந்த பழி சொற்களால மிகுந்த காயமுற்றார்களோ, கல்லடிகளை தாங்கினார்களோ அவர்கள்தான் இவர்களை மன்னிக்க வேண்டும். அதன் பிறகு கண்டிப்பா நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்லது திமுக கூட்டணியில இந்த ரெண்டு கட்சிகள் அல்லது மிகப்பெரிய சமுதாயம் தலித் மக்கள், பட்டியலினத்து மக்களோ வன்னிய சமூகமோ அவங்க தான் இந்த திராவிட கட்சிகளை தூக்கி வீச போறாங்க, மிகப்பெரிய புரட்சி உண்டு பண்ண போறாங்க. விசிக பாமக இணைந்து அவங்க தலைமையில கூட்டணி அமைச்சு ஒரு புதிய ஆட்சி மலருது அப்படின்னாலும் கூட ஓகே. பாமக இறங்கி வர, பாமக தன் தவறை ஒப்புக்கொள்ள, பாமக பகிரங்க மன்னிப்பு கேட்க, குறிப்பா ராமதாஸ் பகிரங்க மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பாரே ஆனால் நிச்சயம் இதை அனைத்தும் சாத்தியம். அது வரைக்கும் இந்த சோசியல் மீடியால வந்துட்டு ரீல்ஸ்ல வந்துட்டு இந்த சமுதாயம் பாத்தியா, இந்த சமுதாயம் பாத்தியா, விசிகா பாத்தியா, பாமக பாத்தியா, திராவிட கட்சிகள் தாங்க மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸ் கூட போற போக்கில் அந்த பிட்டை போடுவார். திமுக தான் முக்கியமா கலைஞர் தான் எங்களை ஏமாத்தி போட்டாரு, நாங்க இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு இவர் ஒண்ணுமே பண்ணல, இவர் பச்சை குத்திட்டு சீன் போட்டு இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா கலைஞர் தான் இவரை ஏமாத்தி போட்டாராம், ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கானா, ரெண்டு சமூகம் சேராம இருக்க பாத்துக்கிட்டு இருக்கானா. அப்படி தெரியுது இல்ல உங்களுக்கு? அந்த அறிவு இருக்குல்ல. திமுக ஏமாத்துறதாவே இருக்கட்டும், திமுக தான் தூண்டி விட்டு ஜாதி பிரச்சனை மோதல் பண்ணுதுன்னு இருக்கட்டும், இறங்கி வாங்க, சமூகத்துல சமத்துவம் நிலைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணுதுன்னு சொல்லுங்க. சமூக நீதிக்காக பாட்டாளி மக்கள் கட்சி இனி ஜாதியை பேச மாட்டேன், ஜாதி அழகான சொல்லுன்னு சொல்ல மாட்டேன், ஜாதி ஒரு அழகிய வட்டம்னு சொல்ல மாட்டேன், பச்சை குத்திக்க மாட்டேன், அந்த அயோக்கியத்தனங்களை கைவிட்டுட்டு வருவேன்னு சொல்லிட்டு அப்பாவும் மகனும் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு வாங்க. திமுக சூழ்ச்சி எல்லாம் நாங்க தாண்டி சூழ்ச்சிகளை முறியடிச்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு தரோம். பச்சை அயோக்கியத்தனம் இல்ல, வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? நீங்க எல்லா அயோக்கியத்தனத்தையும் ஜாதி வெறித்தனத்தையும் பண்ணிவிட்டு திமுக மேல குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குறைன்னு தெரியுது இல்ல, முறியடிக்க வேண்டியதானே? அது கூட அந்த அந்த திட்டத்தை கூட முறியடிக்க முடியலன்னு நீங்க என்ன அரசியல்வாதி? யார் தப்பெல்லாம் சரி செஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க? யார் அவ்வளவு வரலாற்று தவறுகளை செஞ்சிருக்காங்க? நீங்க தானே. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமையணுமா? அமையட்டும், வாழ்த்துக்கள், வரவேற்கலாம் நாமளும். அது எப்படி அமையணும்னா, இத்தனை தவறுகளையும் ஒப்புக்கொண்டு பகிரங்க மன்னிப்பு கேட்டுட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்டையும் இந்த அவங்க கிட்ட கூட குறிப்பா கேட்கணும்ன்றது கூட இல்லை, அவர் அதை கூட எதிர்பார்க்க மாட்டார், நிச்சயமா அவர் அதை எதிர்பார்க்க மாட்டார் அண்ணன் திருமாவளவன். பகிரங்கமா மக்கள் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்களால எத்தனை குடும்பங்கள் பலியாயிருக்கு, எத்தனை வன்முறைகள், எத்தனை கலவரங்கள். அப்போ இந்த சமூகத்துல பகிரங்க மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேலாவது நாங்க இந்த சமூகத்துக்காக வாழ நினைக்கிறோம், உழைக்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வாங்க. அப்புறம் எல்லா கூட்டணியும் சாத்தியம்தான், எல்லாமும் சாத்தியம்தான். அது வரைக்கும் இந்த சோசியல் மீடியால ஃபயர் விடுறவனுங்க, இந்த பொடி பசங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு காசு கொடுத்துட்டு பேச வைக்கிறவனுங்க எல்லாம் பொத்திக்கிட்டு இருங்க. இங்க ரெண்டு தனிநபர்கள், ரெண்டு தனி கட்சிகள் சேருவதனால் சமூக மாற்றம், சமூக சமத்துவம் நிலைக்காது. ஒவ்வொரு தனிநபர் மத்தியிலும் அவங்க மூளையில ஏற்றப்பட்டிருக்கிற ஜாதிங்கிற அந்த விஷம், அதை உணர்ந்து அந்த அந்த அறியாமையை உணர்ந்து திருந்தணும்னு நினைக்கும் போதுதான் சமூகத்துல சமத்துவம் நிகழும் போது மட்டும்தான் கட்சிகள்ல ஒற்றுமை நிகழும். கட்சி ஒற்றுமையினால சமூக சமத்துவம் சாத்தியப்படவே படாது அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.